நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கன்னிராசிக்கான ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் மூன்றாம் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் இருக்கிறார். செவ்வாய் வக்கரகதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார். புதன் மீன ராசியில் இருக்கிறார். பதினைஞ்சாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மீன ராசியில் நிற்கிறார். ஒன்னாம் தேதி வக்கரகதி அடைகிறார். சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. கன்னிராசிக்காரவங்க நல்ல எண்ணம் கொண்டவர்கள். சூதுவாதுங்கிறதே தெரியாது. ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அதை பொறுப்போடு கண்ணும் கருத்துமா செய்கிறவங்க தான் கன்னிராசிக்காரவங்க. கன்னிராசிக்காரவங்க தன்னுடைய குடும்பத்துக்காகவும் நண்பர்களுக்காகவும் உயிரையே கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அப்பாவியே தெரிஞ்சாலும் மற்ற ராசிக்காரங்களை விட ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரவங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் வேதனையும் பெருசாக வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்க சந்தோஷமாக வாழ்கிறதா உங்கள் கூட இருக்கவங்களாம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உங்கள் வீட்டில் நீங்கள் படக்கூடிய கஷ்டமும் வேதனையும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்கள் கஷ்டப்படக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு துணை நிற்க ஒரு ஆள் கூட இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் நீங்களாக தன்னம்பிக்கை எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. அவங்களுடைய சொற்கள் எல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு எல்லைக்குமே போகக்கூடிய போராட்டம் குணம் கொண்டவர்கள். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக சனி ஆரம்பிக்க போகுது. இதனால் ஐயோ கண்டக சனியா, கன்னிராசியோட வாழ்க்கையை முடிய போகுது அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லட்சம் பேர் இல்லை கோடி பேர் கன்னிராசியில் இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்குமே கண்டக சனியால் ஆபத்து வந்துடாது. அதில் ஒரு சில ஜாதகத்தாரர்களுக்கு மட்டும், ஒரு சில பேருக்கு மட்டும்தான் ஒரு சின்ன சின்ன ஆபத்து அப்படிங்கிறது வரும். சின்ன சின்ன பொருளாதார தடுமாற்றம், வாழ்க்கையில் முன்னேற முடியாத நிலை அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் நடக்குமே தவிர கண்டக சனியால் பெரிய ஆபத்து அப்படிங்கிறது கன்னிராசிக்கு கிடையாது. கண்டக சனி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில இருந்து கன்னி ராசிக்கு வரப்போகுது. சிம்ம ராசியிலையும் பெருசாக அந்த அளவுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கண்டக சனியால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படலை. கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டங்கள் மட்டும்தான் பெரும்பாலும் இருந்துச்சே தவிர பெரிய லெவலில் எந்த ஒரு ஆபத்துமே வரல. அதனால் கன்னிராசிக்காரங்க கண்டக சனியை நினச்சி பயப்பட தேவையில்லை. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு அதற்காக டெய்லி உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்களிலிருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாக மாறப்போகுது. ஏன்னா மார்ச் இருபதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாக மாறப்போகுது. ஏன்னா கடந்த ரெண்டு மூணு வருஷமாக நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் கன்னிராசிக்காரங்க சந்திச்சு வந்துட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமுமே கடந்த ரெண்டு வருஷமாக நடந்திருக்காது. எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது.
பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க ஐந்து பேருமே மீன ராசியில சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வா பார்க்கப்படுது. என்னதான் கண்டக சனி வந்தாலும் என்னதான் கண்டக சனி வந்தாலும் அஷ்டம சனி வந்தாலும் ஏழரை சனி வந்தாலும் இவங்க ஐந்து பேரோட துணை இருக்கிறதுனால அதனுடைய ஆபத்து அப்படிங்கிறது உங்களுக்கு பாதியாக குறைஞ்சிரும். அதனால கன்னிராசிக்காரங்க பெரும்பாலும் பயப்படவே தேவை கிடையாது. கன்னிராசிக்காரங்க எல்லாரும் சனி பயிற்சிக்கு அப்புறம் பயப்படுறது அப்படின்னா அது ராகு கேது பயிற்சின்னு நினைச்சுதான். ஏன்னா சனி பகவானாவது நல்லது பண்ணுவார் கெட்டது பண்ணுவாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது பகவான் என்ன பண்ணுவாருன்னே தெரியல, அதை கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு தான் கன்னிராசிக்காரங்க சொல்லுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நல்லது மட்டும்தான் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா குருவுடைய பார்வை டைரக்டாக கன்னிராசிக்கு இருக்கிறதுனால குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார். உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ குடும்ப சூழ்நிலைக்காக ஏதோ ஒரு வேலைக்காக போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களோட எய்ம் அப்படிங்கிறது வேறு பக்கமாக இருக்கும். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணாலும் இல்லை ஒரு நாலஞ்சு அட்டம்ப்ட் போயிருந்தாலும் தன்னம்பிக்கையோடு படிச்சுட்டு இருப்பீங்க. கன்னிராசிக்காரங்க அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வேறு ஏதோ ஒரு ஜாப், ப்ரைவேட் ஜாப் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ அது எல்லாமே நீங்கள் என்ன ஜாப் ட்ரை பண்ணாலும் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் என்ன ட்ரை பண்ணாலும் அது நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றியாக மாறும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்களில் நடக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் முழுவதும் உங்களுக்கு விலகி தொழிலில் ஒரு நல்ல ஒரு முயற்சி அப்படிங்கிறது வெற்றியாக மாறும். உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால பல வழிகளில் வருமானம் உங்களுக்கு வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாம் தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் பிரச்சனையும் தொல்லையும் கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு உங்களுக்கு சுத்தமாக இருக்காது. நீங்கள் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களோட ஜூனி உங்களோட ஜூனியருக்கு இல்லை உங்களோட சீனியருக்கு எல்லாத்துக்கும் கூட ஒரு அங்கீகாரங்கிறது கிடச்சிருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு அங்கீகாரமோ ஒரு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ கிடச்சிருந்துருக்காது. அதை பார்க்கும்போது நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. நானும் இந்த கம்பெனிக்கு இரவு பகலாக தான் உழைக்கிறேன், எனக்கு எந்த ஒரு அங்கீகாரமே கிடைக்கல அப்படின்னு. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். சிலர் நீங்கள் எதிர்பார்த்த உயர்ந்த பதவி பொறுப்பு எல்லாமே உங்களுக்கு தானாக வந்து சேரும்.
உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். கன்னிராசி அப்படின்னாவே அது காதல் ராசி. கன்னிராசினாவே ஈஸியாக திருமணம் ஆயிருந்தான் எல்லாருமே பொதுவாக நம்பிக்கை. ஆனால் வந்து காதல்லையும் சரி திருமண வாழ்க்கையிலையும் சரி நிறைய சிக்கல்களை கன்னிராசிக்காரங்க சந்திச்சுட்டு வரீங்க. ஏன்னா திருமண நிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு முன்னாடி எல்லாமே ஈஸியாக நடந்துட்டு இருந்தது. இப்போ கடந்த ரெண்டு மூணு வருஷமாகவே திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எட்டாக்கனியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுது. காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகத்தில் நிறைய சிக்கல், அதுக்கப்புறம் சுத்த ஜாதகம், இல்லை செவ்வாய் ஜாதகம், ராகு கேது ஜாதகம், இந்த மாதிரி பிரச்சனை. அதுக்கப்புறம் பொண்ணு வீட்டு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. மாப்பிள்ளை கவர்மெண்ட் வேலைக்கு வேணும், சொத்து நிறைய வேணும், அந்த மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது. இதனாலேயே பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கார ஆண்கள் பார்த்தீங்கன்னா வயசு வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயசாகியுமே நிறைய ஆண்கள் திருமணமாகாமல் இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது ஆறு ஏழு மாதங்களில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணை இழந்த கன்னிராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய துணை இல்லாமல், ஒருத்தர் சப்போர்ட் இல்லாமல் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக ஒரு மறுமணம் அப்படிங்கிறது தேவை. மாறக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். மீனத்தில் ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஒரு ஆறு மாத காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்னதான் கண்டக சனியை ஆரம்பித்தாலும் எல்லாருமே வந்து நல்ல நல்ல பலன்களை தான் சனி பகவான் உங்களுக்கு அள்ளித்தர போகிறார். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனையில நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டு வருவீங்க. உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு மருத்துவத்தால் விரைவில் விலகப் போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக கருதப்படுகிறது. இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே கன்னிராசிக்கான பொது பலன்கள் தான். உங்களோட ஜாதகத்துக்கு ஏற்ப இந்த பலன்களில் மாற்றம் ஏற்படலாம். வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே கன்னிராசிக்காரர்களுக்கு இனிய நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். சிவாய நமக. நன்றி, வணக்கம்.